சென்னை சட்டக்கல்லூரி பாரிமுனையில் இயங்கி வந்தது. உயர் நீதிமன்றத்துக்கு பக்கத்து வீடு, உறவும்தான். திடீர் திடீரென்று மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். பிறகு மாணவர்கள் தங்களுக்குள் அடித்துக் கொண்டனர். சட்டக்கல்லூரி வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டது. பிறகு மெட்ரோ ரயில் பாதை போட பூமியை குடைந்தவர்கள் சட்டக்கல்லூரியின் அஸ்திவாரத்தை ஆட்டிப் பார்க்க, அப்புறம் ஹெரிடேஜ் கட்டிடம் உயர்நீதிமன்றத்திடம் வந்தது. அப்புறமும் இங்கிலீஷ்காரன் சமாதி ரொம்ப முக்கியம் என யாரோ புலம்ப, நாங்க தான் ஐகோர்ட், நாங்க சொல்றது தான் தீர்ப்பு என்று மட்டையடி கொடுத்துட்டு இப்ப அலங்கரிச்சு வச்சு கிரிமினல் கோர்ட் அங்கே நடக்கும்னு சொல்றாங்க. பொருத்தம் தானே? சட்டக்கல்லூரி வளாகம் ஒரு சில இடையூறுகளை தாண்டி விரைவில் உயர்நீதிமன்றத்தின் குற்றவியல் பெஞ்சுகள் அமைக்கப் போகிறது.